அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் எந்த விதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சூரியன் ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு வரவுக்கு மேல் செலவு வந்து உங்களை வாட்டி வதைத்தாலும் கடுமையான உழைப்பால் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. சந்திரனின் நகர்வுகளால் உங்களுடைய வியாபாரத்தில் மந்தமான நிலையை ஏற்படுத்தலாம். சில நேரங்களில் முதலீடு செய்வதற்கு உங்களுடைய கையில் பணம் இல்லாமல் நீங்கள் தடுமாறக்கூடிய ஒரு நிலை உருவாகக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில் ஒரு மனை இடத்தை நீங்கள் வாங்குவீங்க. புதன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. ஆரம்பத்துல தடங்களாக இருந்த காரியங்கள் அனைத்துமே மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கு. குரு இரண்டாம் இடத்துல இருப்பதால உங்களுக்கு மங்கள நிகழ்ச்சிக்காக அதிகமாக நீங்க பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரியன் எட்டு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. தொழிலில் நீங்க படிப்படியான முன்னேற்றத்தை காண்பிப்பீங்க. எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. பழைய கடன்களை நீங்க அடைப்பீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் சாதகமான ஒரு நிலையையும் ஏற்படுத்தும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்காரு. கோபத்தோடு எழுந்தால் நஷ்டத்தோடு தான் அமர வேண்டும். எனவே நீங்க அமைதியாக இருந்து உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டியது ரொம்பவே நல்லது. குரு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய வியாபாரத்துல வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வருமானத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். கெட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதை விரட்டி அடித்து நீங்க வெற்றி காணக்கூடியதாக இருக்கு. சந்திரனின் நகர்வுகள் பங்கு சந்தை வியாபாரத்துல படு வேகமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்கள்லாம் அதிகமாக நீங்க ஈடுபடுவீங்க. செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. எந்த காரியத்தை எதிர்பார்த்தும் வெளியூர் செல்கிறீர்களோ அது இடையூறு உண்டாகலாம். புதன் ஏழாம் இடத்துல அமர்ந்திருப்பதால கல்லூரி பேராசிரியர்கள் மிகுந்த பொறுமையை காக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. சுக்கிரன் உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல அமைந்திருப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கேது நான்காம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய கல்வியை பற்றி நீங்க கவலைப்படுவீங்க. கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். கடக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்குகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகள் அதிக அரிய செலவுகளை புரிந்து மக்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பதினோராம் இடத்துல இருக்காரு. எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் உங்களுக்கு இடையூறு இல்லாமல் நடந்தேறும்.
புதிய தொழில் தொடங்குவீங்க. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காரு. இரண்டு மனங்கள் கலந்து காதலை திளைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லப்படுது. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் ஆறு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க வேலைக்கு படிப்பவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு நிலை நிலைத்தன்மை இல்லாமல் நீங்கள் மனம் அலைப்பாய நேரம் இது அப்படின்னே சொல்லப்படுது. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழிலில் விறுவிறுப்பாக இருக்கக்கூடியதாகவும் ஐடி ஊழியர்கள் சிறப்பான ஒரு பலன்களை பெறுவாங்க. புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. வாக்கு சாதுரியத்தால வாடிக்கையாளர்களை நீங்க வளைத்து பிடிப்பீங்க. குரு பத்தாம் இடத்துல இருக்காரு. கணவன் மனைவிக்கிடையே கலகம் பிறக்கும். சிலர் வீட்டுக்கு வருவதை வேதனையாக நினைக்கக்கூடியதாகவும் இருக்கு. பண வரவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சூரியன் நான்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சொந்த முயற்சியால் எந்த ஒரு தொழிலும் நீங்க கால் ஊன்றி நிற்பீங்க. ஜவுளி வியாபாரத்துல லாபத்தை அள்ளுவீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமான ஒரு நிலையில இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இழுபறியாக இருந்து வழக்கு வெற்றி பெறக்கூடியதாகவும் பூர்வீக சொத்தை கைக்கு வந்து சேரக்கூடியதாகவும் இருக்கு. புதன் நான்காம் இடத்துல இருக்காரு. நண்பரின் வீட்டு பிரச்சனைகள் வெகு சாமர்த்தியமாக நீங்க தீர்த்து வைப்பீங்க. குரு உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல இருப்பதால மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுக்கு வாய் வார்த்தைகளால் கடுமையான சண்டை போட்டாலும் கணவன் மனைவி இருவருமே இதயத்தால் இறுக்கமாக இருப்பீங்க. சனி உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் நடத்தை பெற்றோர்கள் அணுக்கமாக கண்காணிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. பெண்ணுக்கு வரன் தேடுவதில் மும்பரமாக நீங்க இறங்குவீங்க. கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்காமல் தடுமாற்றம் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் மூன்று நான்காம் இடத்துல இருக்காரு. வழக்கறிஞர்களின் வாத திறமையினால நீதிபதியே மயக்க வைப்பாங்க. நீதிமன்றத்தை நீங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வருவீங்க. சந்திர பகவானின் இடமாற்றம் ஏற்ற இறக்கமான பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். புதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலில் அதிகமாக முதலீடு செய்வீங்க. வியாபாரத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. எதிரிகளின் முயற்சிகள் பலிக்காமல் போகும். சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில உங்களுக்கு பெரும் புகழ் அடைவீங்க. மாணவர்கள் ஆசிரியர்களின் பாராட்ட பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் இரண்டு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. என்னதான் திட்டமிட்டு காரியம் செய்தாலும் செலவு உங்களுக்கு தலைக்கு மேல் போகும். சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். சந்திரனின் சஞ்சாரங்கள் சில மேன்மையான காரியங்களை நடக்க உதவிகரமாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. சேமித்து வைத்திருந்த பணத்தை நீங்க சிக்கலான நேரத்துல கொடுத்து உங்களுடைய மன கவலைகளை போக்கக்கூடியதாக இருப்பீங்க. முடியாத காரியத்தை நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. நிலம் வாங்கி விற்பதில் புதிய ஒரு சாதனையை நீங்கள் படைப்பீங்க. பழைய கடன்கள் வசூலாகக்கூடியதாக இருக்கு. பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. பூர்வீக சொத்துல உங்களுக்கு உங்களுடைய பங்கை நீங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கு. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்று இரண்டாம் இடத்துல இருக்காரு. எதிர்பார்த்து செல்கின்ற சில காரியங்கள் ஏமாற்றத்தை தரலாம். குலதெய்வ வழிபாட்டின் மூலம் அதை நீங்க சரிப்படுத்தி கொள்ளுங்கள். சந்திர பகவானின் நகர்வுகள் உங்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவியாக இருந்தாலும் கையில காசு தங்குவது உங்களுக்கு கடினம். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு சிலர் கெடுதல் செய்ய நினைப்பாங்க, ஆனால் அதுவே நன்மையில முடியும். ரியல் எஸ்டேட் தொழிலில் அதிக ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதாகும். புதன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. உறவினர்கள் உங்களுக்கு எதிரியாக செயல்படுவாங்க. சகோதர சகோதரி வகையில செலவுகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் ஒன்று பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. வட்டி தொழிலில் அதிக முதலீடு செய்து கெட்டிக்காரத்தனமாக நீங்க பணத்தை ஈட்டுவீங்க. போட்டி பந்தயங்கள்ல உங்களுக்கு வெகு வாரியான லாபத்தை கொடுக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. சந்திரன் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்காரு. வியாபாரத்துல கடுமையாக உழைத்து பணம் சேர்ப்பீங்க. சிறு வியாபாரிகள், சில்லறை வணிகர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் ஏழாம் வீட்டுல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புதன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. பண வரவு தாராளமாக இருக்கு. அதற்கேற்ற செலவுகளும் வரும். குரு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டு வியாபார நிமித்தமாக செல்லக்கூடியதாக இருக்கு. சகோதரர்களுக்கு உதவி செய்வீங்க. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. திடீர் திருமணங்கள் நிச்சயமாக கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு பதினொன்று பனிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருக்காரு. சந்திரனின் நல்லாசையால் எடுக்கின்ற காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்துல விருத்தி செய்ய வேண்டிய உதவிகள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கலாம். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில புதிய ஒரு சாதனையை நீங்க படைப்பீங்க. புதன் பதினோராம் இடத்துல இருக்காரு. பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள் முன்னேற்றத்திற்காக நீங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குரு நான்காம் இடத்துல இருக்காரு. சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்க கடுமையாக முயற்சி செய்வீங்க.
அடுத்து வரக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மீன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் பத்து பதினோராம் இடத்துல இருக்காரு. வெளி வட்டாரத்திலும் சரி வீட்டிலும் சரி உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்கு. தொழிலில் ஒரு நல்ல லாபம் நீங்க பார்ப்பீங்க. ஆன்லைன் வர்த்தகத்தில் உங்களுக்கு அதிக ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. மேல் படிப்புக்காக மாணவர்கள் வெளிநாடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.